நமக்கு தேவையான காய்கறிகள் நஞ்சு இல்லாமல் கிடைக்கணும்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும், வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை உற்பத்தி பண்ணிக்கலாம். மக்கிய குப்பைகள் நிறைந்த மண்ணில் எந்த செடி வச்சாலும் நல்லா வளரும், நல்ல மகசூலும் கிடைக்கும். இயற்கை வழி விவசாயத்தில் இப்படி தான் விவசாயம் பண்ணுவாங்க. எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் கூட செடி கொடிகள் நல்லா வளரும். வீட்டு தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்துல என்ன கிடைக்குதோ அந்த குப்பைகளை பயன்படுத்தி, வீட்டு தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை வச்சு பயன்படுத்தினாலே போதும், நல்ல மகசூல் எடுக்கலாம் எல்லா செடியிலுமே. மண் குறைவாக இருந்தாலும் மக்கக்கூடிய குப்பைகளை பயன்படுத்தி வீட்டு தோட்டத்தில் செடி கொடிகள் வளர்க்கலாம். மண் வளமாக இருந்தால் தான் செடியும் வளமாக இருக்கும். வளமாக இருக்கக்கூடிய செடியில் எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே ஏற்படாது. இந்த மாதிரி உங்கள் எல்லாராலையுமே வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் விளைவிக்கலாம். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். மண்ணை மட்டும் ரசாயனம் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் கிடைக்கிற மக்கும் குப்பைகளை பயன்படுத்தி நம்ம மண்ணை வளமாக வச்சுக்கிட்டாலே போதும், நம்மளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும்.